வணக்கம் மக்களே, மைவித்ரி முக குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க இருக்கோம். ஸோ நம்மளுக்கான இந்த பணம் கிடைப்பது எப்பொழுது? ஸோ அதே மாதிரி சக்தி ஆனந்தர் அவர்கள் நேரில் வந்து பார்த்திங்கன்னா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாளுக்குள்ளே சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேட்டி அளிக்க போகிறாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாட்கள் அதிகமாகவே, அதாவது மாதங்கள் வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த நிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கிட்ட வந்து எந்த ஒரு தகவலுமே வரல அப்படின்னு எல்லா பக்கமும் ப்ரெஷர் போனதுனால ஸோ சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே கண்டிப்பாக வந்து பேச போகிறார் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் பேசினால் மட்டுமே வந்து இது தீரும். ஸோ வழக்கை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த பணமும் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ கோர்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ வழக்கும் கிட்டத்தட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல் முடிச்சிட்டாங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதாவது இந்த பேப்பர் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணிக்கலாம், அந்த ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது எல்லாமே கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த டேட்டாஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. என்ன டேட்டாஸ் அப்படின்னா நம்மளுக்கு யார் யாருக்கு என்னென்ன எவ்வளோ பணம் போகணும் அப்படின்ற டேட்டாஸு. ஸோ அந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்கிறதுனால ஸோ அதை ரிலீஸ் பண்ணிட்டோன்னே நம்மளுக்கு, ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே வந்து கோர்ட் லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ டேட்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தனால அது அவங்க ரிலீஸ் பண்ண உடனே நம்மளுக்கான பணத்தை வந்து போட்டுவிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி, அதாவது மீண்டும் இந்த கம்பெனி இயல்பு நிலைக்கு மாறி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்கிறதுக்காகவே அந்த ப்ராசஸ், அதாவது மைவித்ரி ஆப்பு, அந்த வெப்சைட் அப்டேட்ஸு, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் போட்டு ஒரு இருபது நாள் பக்கம் இந்த கம்பெனி நார்மல், அதாவது இயங்கிறதுக்கு ஒரு இருபது நாள் பக்கம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தகவல்கள் வந்துகிட்ருக்கு. ஸோ மீண்டும் இந்த கம்பெனி திறக்குமா திறக்க மாட்டாங்களா, பழையபடி மக்கள் வந்து கூட்டம் சேருமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து சேருவாங்க அப்படின்றது ஒரு தரப்புலேருந்து வந்திருக்கு, சேர மாட்டாங்கன்றது ஒரு தரப்புலேருந்து வந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனையாகி இவ்வளோ இஷ்யூ ஆகி கோர்ட்டுக்கு எல்லாமே போயிட்டு இந்த கம்பெனி மீண்டும் திறக்கிறாங்கன்னா அப்போ வந்து இந்த கம்பெனியில் எந்த ஒரு கோளாறும் கிடையாது, அதனால் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பக்கமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு எதுக்குப்பா இந்த வேண்டாத வேலை அப்படின்றதும் ஒரு பக்கமாக இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இது நம்ம சேர் நீங்கள் சேருவீங்க, சேருவாங்க, மறுபடியும் பண்ணுவாங்க அப்படின்றவங்க மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.